வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு இருபத்தஞ்சு கிராம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே இருபது கிராம் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ ஐம்பது கிராம் பெரிய வெங்காயம் அதையும் நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சு போட்டு நல்லா வதக்குங்க. ரெண்டு காளான் பேக்கெட்டு மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சு இந்த எண்ணெயிலேயே நல்லா காளான் வதங்கணும். வதங்கி சுருண்டு வரணும். அப்போ தான் சூப்பில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம இந்த அளவுக்கு வதங்கினோன்னே மசாலா பார்க்கலாம். கரம் மசாலா தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தூள், மிளகுத்தூள், இது மூணுமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டு ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றி ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து மிளகாத்தூள் வாடை போனோடனே இப்போது நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒன்றரை ஸ்பூனு தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுட்டு இதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா சூப் வந்து கொஞ்சம் திக்னஸாக ஆகும். இப்போ மேலே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா சூப்பரான மஷ்ரூம் சூப் ரெடி.